வாங்க உழவர் அமைப்புகள் சார்பிலே இன்று உள்ளே பெரியாற்றில் புதிய அணையை கட்ட இருக்கக்கூடிய கேரள அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் கடந்த பிப்ரவரி மாதம் அன்று கேரள அரசு பினராய் முதல் முதலமைச்சராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அவர்கள் மத்திய அரசுக்கு ஒரு தாக்கிதாரிக்கை அனுப்பியிருக்கிறார் வனத்துறைக்கு மத்திய சுற்றுச்சூழல் வனத்துறைக்கு சார்பில் அனுப்பியிருக்காங்க அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதே போல ஒரு அணை புதிய அணை கட்டுவது தொடர்பான ஒரு தாக்கீட்டு மதிப்பீட்டு அறிக்கையை வந்து அனுப்பியிருந்தாங்க அதை அவங்க எதிர்த்து தெரிஞ்சனால திரும்பி பின்வாங்கினாங்க சரியா பாத்தீங்கன்னா இங்க தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பிப்ரவரி மாதமே பினராயி அவர் வந்து மத்திய அரசுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க அதை மத்திய அரசு திருப்பி அனுப்பியிருக்கணும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஆனா மத்திய அரசு வந்து ஒரு தேதியை குறிப்பிட்டு மே இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் கூட்டத்தை அறிவிச்சாங்க இப்ப தமிழக முதலமைச்சர் அப்போதான் விழித்துக்கொண்டு கடிதமே எழுதுறாரு அதன் பிறகு வந்து அந்த கூட்டம் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு தேர்தல் காரணமாக மீண்டும் எப்போது வேண்டாலும் நடத்தப்படலாம் நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்று சொன்னால் முல்லை பெரியார் அணை தீர்ப்பு தெளிவாக வந்திருக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தீர்ப்பு ஆனந்த தலைமையிலான தீர்ப்பு அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு லோரால் தலைமையிலான தீர்ப்பு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க அணையை வந்து எந்த பாதுகாப்பாக இருக்கிறது உதிரி தன்மையோட இருக்கிறது நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி நீரை தேக்கலாம் சிற்றணை என்று சொல்லக்கூடிய அந்த பேமி டாமை வந்து இப்போ பல பலப்படுத்தி நூற்றி ஐம்பத்திரண்டு நீர் அடி நீராக தேக்கலாம்னு சொல்லியிருக்காங்க அப்ப கேரள அரசு என்ன சொன்னா புதிய அணை கட்டணும் சொல்லும் போது புதிய எண்ணையை கட்டுவதாக இருந்தால் தமிழ்நாடு அரசோட ஒப்புதல் வாங்க வேண்டும் அது மட்டுமல்லாமல் மத்திய சுற்றுச்சூழல் அனுமதி வேணும் அதே போல வனத்துறையோட அனுமதி வேணும் உச்சநீதிமன்றத்தோட அனுமதி வேணும் இந்த பேரோட அனுமதி இருந்தால்தான் நீங்கள் புதிய அணை கட்ட முடியும் ஒத்துசேவோடு இருந்தால்தான் நீங்கள் அந்த ஏற்பாட்டை செய்ய முடியும் சொல்லி தெளிவாக உச்ச நீதிமன்றம் வலியுறுத்திய நிலையிலே யாரையும் கேட்காமல் சட்டாங்குளைத்தனமாக ஒரு தனிநாடு போல இன்றைக்கு பினராயி விஜய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது நாங்கள் பினராயி விஜயன் அரசுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால் நீங்கள் வந்து இந்த அணை என்பது முல்லை பெரியாறு அணை என்பது தமிழ்நாட்டுக்கு சொந்தமான அணை நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்க நாங்கள் வந்து எல்லை போராட்டத்தில் வந்து அந்த இடுக்கி மாவட்டத்தை விட்டு கொடுத்துட்டோம் அந்த அணை வந்து எங்கூர் சேர வேண்டிய பகுதிங்கிறத உணராம அது வந்து எங்களுக்கு சொந்தமான பகுதி சொல்லிட்டு இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் நீங்க ஒதுக்கி இருக்கீங்க அதுக்காக அந்த அணைக்காக இதை ஏற்றுக்கொள்ள முடியாது நீங்க அந்த ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு இந்த அணையை கட்டினா கீழே எந்த முன்னூத்தி முப்பத்தாறு சதுர கிலோமீட்டர் அளவு சொல்றீங்க கீழே பூரா வண்டி பெரியார் தேயில தோட்டம் இருக்கு நிறைய இருக்கு அதை வேலை பார்க்கக்கூடியவர்கள் தமிழர்கள் லட்சக்கணக்கான தமிழர்கள் வேலை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்படும் இவர்களோட நோக்கமா என்னன்னா இடுக்கி கட்டி வைத்துள்ளார்கள் அதற்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்காக இந்த பெண்ணுக்கு கட்டிய முல்லைப்பெரியார் அனை இடித்து விட்டு புது அணையில நீரை தேக்கி இடுக்கி டாமுக்கு கொண்டு போவதற்கு திட்டமிடுகிறார்கள் நான் என்ன கேட்கிறேன்னா உங்களுக்கு மின்சாரம் தேவை என்று சொன்னால் நீங்க தமிழ்நாட்டை வாங்கலாம் இங்க நெல்வேலி மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது நான்கு மாநிலங்களுக்கு பகிர்வு செய்யப்படுகிறது நீங்கள் கேட்டு வாங்க வேண்டியதானே ஏன் ஒரு சூழ்ச்சியாக அணை பலவீனமாக இருக்கிறது என்று சொல்லி ஏன் ஏமாற்றுகிறீர்கள் தான் கேட்கும் நீங்கள் உலக பாட்டாளி வர்க்க புரட்சி பேசுகிறீர்கள் தொழிலாளி வர்க்க நலன் பேசுகிறீர்கள் ஆனால் தமிழ்நாட்டு தொழிலாளி வயிற்றில் நீங்கள் அடிக்க பார்க்கிறீர்கள் நீங்கள் மத்திய அரசு வந்து உடனடியாக அந்த தாக்கீட்டு அருகே திருப்பி அனுப்ப வேண்டும் முள்ளப்பெரியாறு அணையில கட்ட மாட்டோம்ங்கிறத கேரள அரசு உத்தரவாதப்படுத்த வேண்டும் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டிலிருந்து எந்த பொருளும் போகாது இங்கிருந்தாலும் கோழி காய்கறி மாடு இது இது கனிம வளங்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டில்தான் போகுது அதை தான் தடுத்து நிறுத்தும் போராட்டத்தை தமிழ் தேசிய பேரக்கம் உழவர் சார்பாக நடத்த இருக்கின்றோம் நடத்தினால் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள தேவிகுளம் பீர்மேடு உருமஞ்சாலை மூணு வட்டங்களை தமிழ்நாட்டோட இணைக்க சொல்லி எங்களுடைய தமிழ் தேசிய பேரக்கமும் உழவர் அமைப்புகளும் போராடுவார்கள் என்று நான் எச்சரிக்கை விடுகிறேன் கதிரநிலவன் மதுரை மாநகர செயலாளர் தமிழ் தேசிய பேரயக்கம்